Hello viewers, welcome to Time Review. இன்றைக்கி நம்ம find the word அப்படின்ற இந்த ஒரு ஆப்பை தான் ரிவ்யூ பண்ணி பார்க்க போகிறோம். இந்த ஆப்பை நம்ம யூஸ் பண்ணி இதில் உண்மையிலேயே ஏர்னிங் வருமா, அதாவது இல்லை டாலரில் ஏர்னிங் வரும்னு சொல்கிறாங்களே, ஸோ இதுபடி உண்மையிலேயே ஏர்னிங் வருமா? அண்ட் நம்ம தமிழில் பார்த்த மாதிரி மிஸ்டர் பீஸ்ட்டுக்கும் இந்த ஆப்புக்கும் என்ன சம்மந்தம்? ஒருவேளை Mr beast இந்த ஆப்பை ப்ரொமோட் பண்ணுறாரோ?
ஒரு வேளை இருக்குமோ? இருக்குமோ?
இந்த மாதிரியான பல கேள்விகளுக்கான ஆன்சர் இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். find the word அப்படிங்கிற இந்த ஆப் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஆடில் வந்த ஒரு ஆப்பு தான். ஸோ அதை தான் இப்போ நம்ம உண்மையான செக் பண்ணுறதுக்காக இன்ஸ்டால் பண்ணியிருக்கோம். இன்ஸ்டால் பண்ணிவிட்டு ஓப்பன் பண்ணோம் அப்படின்னா பார்த்தீங்கன்னா இதில் வந்து சைன்இன் பண்ணுற மாதிரி எந்த ஒரு இதுவுமே கிடையாது. ஓப்பன் ஆனதும் பார்த்தீங்கன்னா ஒரு டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷனாக கொடுத்துருக்காங்க. அண்ட் அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இந்த ஆப்பை யூஸ் பண்ணுற மாதிரி தான் வந்திருக்கு. அண்ட் இந்த ஆப் எப்படி யூஸ் பண்ணுறது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து ஒரு வேர்ட் கனெக்டிங் கேம் மாதிரி கொடுத்துருக்காங்க. அதாவது இதில் சில வேர்ட்ஸ் கொடுத்துருப்பாங்க, அதை நம்ம ஃபைண்ட் அவுட் பண்ணோம். அதை கரெக்டாக ஃபைண்ட் அவுட் பண்ணோம் அப்படின்னா இதில் வந்து ஏர்னிங் கொடுக்குற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ அப்படி வந்து ஏர்ன் பண்ணுற அமௌண்ட்டை வந்து நம்ம வித்ட்ரா பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. அதாவது இதில் வந்து $100 ரீச் பண்ணோம் அப்படின்னா நம்ம வித்ட்ரா பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போ நம்ம இதை ட்ரை பண்ணும்போது பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு லெவல்லே நமக்கு $30 வந்துருச்சு. இன்னும் பார்த்தீங்கன்னா $70 தான் இருக்குது. அப்படின்னா ஒரு 2-3 லெவல்லே பார்த்தீங்கன்னா இது கம்ப்ளீட் பண்ணிடலாமா அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா அதுதான் பாசிபிள் இல்லை.
வாய்ப்பில்லை ராஜா, வாய்ப்பு கிடையாது.
ஏன்னு பார்த்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு லெவலுக்கு மட்டும் தான் ஒரே டைமில் $30 வந்தது. பட் லெவல் 2ல் பார்த்தீங்க அப்படின்னா 1.3 சம்திங் டாலர்ஸில் தான் பார்த்தீங்கன்னா ஏர்னிங் வந்தது. இன்ஃபேக்ட் சொல்ல போனால் அடுத்தடுத்த லெவல்ஸில் இதை விட கம்மியாக தான் ஏர்னிங் வந்தது, அதிகமாக ஏர்னிங் வரல. மொத்தமாகவே ஒரு சிங்கிள் டிஜிட்டில் தான் ஏர்னிங்ஸ் வந்துகிட்டே இருந்தது. அதாவது $30 நம்ம லெவல் 1லேயே நம்ம கம்ப்ளீட் பண்ணிட்டோம். பட் $50 ரீச் பண்ணுறதுக்கு கிட்டத்தட்ட நமக்கு லெவல் 8 வரைக்கும் நம்ம ப்ளே பண்ண வேண்டியிருந்தது. அண்ட் $90 ரீச் பண்ணுறதுக்கு லெவல் 51 வரைக்கும் நம்ம ப்ளே பண்ண வேண்டியிருந்தது. இதுக்கடுத்து எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா 0 பாயிண்ட் சம்திங்கில் தான் பார்த்தீங்கன்னா டாலரில் ஏர்னிங் வந்துட்டு இருந்தது. அதாவது பார்த்தீங்கன்னா $97 ரீச் பண்ணுறதுக்கு நமக்கு லெவல் 98 வரைக்கும் நம்ம ப்ளே பண்ண வேண்டியிருந்தது.
இது என்ன பிரமாதம்? இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு. கூவுடா.
இதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா 97லேருந்து $98, அதாவது ஒரே ஒரு டாலர் ரீச் பண்ணுறதுக்கு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 19 லெவல்ஸ், அதாவது 99லேருந்து 117 லெவல் வரைக்கும் நம்ம ப்ளே பண்ண வேண்டியிருந்தது. இதுக்கடுத்து இருக்க $2 99 அண்ட் $100 ரீச் பண்ணுறதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா லெவல் 118லேருந்து 204, அதாவது கிட்டத்தட்ட 86 லெவல்ஸ் நம்ம ப்ளே பண்ணி தான் இந்த கடைசி $2 ரீச் பண்ணியிருக்கோம். ஆல்மோஸ்ட் இதில் $100 நம்ம ஏர்ன் பண்ணுறதுக்கு கிட்டத்தட்ட 204 லெவல்ஸ் நாம் கம்ப்ளீட் பண்ணி தான் இதை நம்ம ஏர்ன் பண்ணியிருக்கோம். சரி, ஏர்ன் பண்ணுற அமௌண்ட்டு $100 வச்சு இந்தளவுக்கும் நம்ம எஃபோர்ட் போடலன்னு எப்படி அப்படின்னு மனசை தேத்திக்கிட்டு ஏர்ன் பண்ண அமௌண்ட்டை வித்ட்ரா பண்ணலாம் அப்படின்னு வித்ட்ரா பண்ணும்போது பார்த்தீங்க அப்படின்னா அமௌண்ட் வித்ட்ரா பண்ண முடியாது. ஏன்னா நாம் வந்து $100 ரீச் பண்ணுற வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா பேலன்ஸ் $100 ரீச் பண்ணீங்க அப்படின்னா வித்ட்ரா பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு இருக்கும். அதாவது நீங்கள் $30 ஏர்ன் பண்ணியிருக்கும் போது பேலன்ஸ் $70 இருக்குது, அதை கம்ப்ளீட் பண்ணீங்க, அதை ரீச் பண்ணீங்க அப்படின்னா வித்ட்ரா பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு இருந்தது. பட் நீங்கள் $100 எப்போ ரீச் பண்ணீங்களோ அந்த டைமில் பார்த்தீங்கன்னா இந்த ரூல்ஸை மாற்றிட்டு லெவலை தான் நீங்கள் கம்ப்ளீட் பண்ணணும். அதாவது 300 லெவல் நீங்கள் கம்ப்ளீட் பண்ணியிருந்தீங்கன்னா வித்ட்ரா பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு இந்த கோட்டை அழிச்சு போட்டு மேலே இன்னொரு கோட்டை போட்டாங்க.
போதும், 50 சாப்பிட்டாச்சு.
டேய் 42 தான்டா சாப்பிட்டுருக்கேன்.
50 சாப்பிட்டாச்சுண்ணே.
டேய் கோட்டை வேணா எண்ணி பாடுறா.
இது ஒருவேளை உண்மையாக இருக்குமோ அப்படின்னு நம்ம 300வது லெவலுக்கு ப்ளே பண்ண பிறகு பார்த்தோம் அப்படின்னா அமௌண்ட் வித்ட்ரா பண்ண முடியாது. ஏன்னா இது ஒரு ஃபேக்
ஃபேக்கா? ஃபேக்குன்னு தெரிஞ்சு என்ன பண்ணிட்டு இருந்த? மயிர புடிங்கிட்டு இருந்த.
அப்படின்னு உங்களுக்கு தோணும். இந்த ஆப் நான் ஃபேக்குன்னு ஆல்ரெடி சொல்லியிருந்தாலும் இதுக்கு முன்னாடி நிறைய பேரும் பார்த்தீங்கன்னா இந்த ஆப்பை ஃபேக்குன்னு தான் சொல்லியிருப்பாங்க. பட் இருந்தாலும் இந்த ஆப் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 50 lakh peoples download பண்ணியிருக்காங்க. ஸோ ஒரு அவேர்னஸ்க்காக இந்த ஆப்பை ஃபுல்லாக யூஸ் பண்ணி ஒரு வீடியோ மேக் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த ஆப்பை நான் ஓரளவுக்கு யூஸ் பண்ணி பார்த்தேன். அண்ட் இது மட்டும் இல்லை, இந்த மாதிரி நான் நிறைய ஆப் பார்த்தீங்க அப்படின்னா ஸ்டார்டிங்லேயே ஒரு ஆப் நான் ரிவ்யூ பண்ணியிருந்தேன், கிரேசி ட்ராப்னு சொல்லி. ஸோ அந்த ஆப்பும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் ஒரு டாஸ்க் கொடுத்துருப்பாங்க, $100 ரீச் பண்ணால் வித்ரா பண்ணலாம் மாதிரி இருக்கும். பட் அதில் பார்த்தீங்கன்னா இதில் ரீச் பண்ண பிறகு வித்ரா கிளிக் பண்ணோம் அப்படின்னா நிறைய பேர் வெயிட்டிங்கில் இருக்காங்க, ஸோ டைம் ஆகும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருப்பாங்க. ஸோ அதுவும் பார்த்தீங்கன்னா ஃபேக் தான். இந்த மாதிரி நிறைய ஆப் நம்ம இந்த ஆப்பை யூஸ் பண்ணும்போதே பார்த்தீங்கன்னா ஃபேக்கான அப்ளிகேஷன்ஸ் $100 பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 5 மினிட்ஸில் ஏர்ன் பண்ணி வித்ரா பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரிலாம் பார்த்தீங்கன்னா வந்துருக்கும். ஸோ அது எல்லாமே ஃபேக்கு தான். ஸோ அதை நம்ம ட்ரை பண்ணுறது நமக்கு டைம் அண்ட் டேட்டா தான் வேஸ்ட் ஆகும். ஒருவேளை உண்மையாக இருக்குமோ அப்படின்னு நம்ம அதில் அமௌண்ட்டை டெபாசிட் பண்ணோம் அப்படின்னா நம்ம மணியும் லாஸ் ஆயிரும். So be careful. So இந்த மாதிரி ஆப்பை நீங்கள் ட்ரை பண்ணுறதை அவாய்ட் பண்ணிடுங்க. மிஸ்டர் பீஸ்ட்டுக்கும் இதுக்கும் என்ன சம்மந்தம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஆப்பை ரிவ்யூ பண்ணும்போது பார்த்தீங்க அந்த ஆடெல்லாம் நிறைய அப்ளிகேஷன்ஸில் மிஸ்டர் பீஸ்டோடைய வீடியோஸை எடுத்து வச்சு இதில் வந்து அட்வர்டைஸ்மெண்ட்டாக மேக் பண்ணியிருக்காங்க. அதாவது Mr beast பார்த்தீங்க அப்படின்னா ஜென்ரலாக மணியை வச்சு வீடியோஸ் மேக் பண்ணி போகிறது ஒரு ஃபன்னாக வீடியோ போகிறது பார்த்தீங்கன்னா நமக்கு எல்லாத்துக்குமே தெரியும். அண்ட் இந்த மாதிரி வீடியோஸ் நீங்கள் ஆல்ரெடி Instagram யூடியூப்லாம் பார்த்துருப்பீங்க. இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா யூஸ்வலாக நிறைய டைம்ஸ் பார்த்தீங்கன்னா வீடியோஸ் போட்டிருக்காரு. அப்படி போட்ட அந்த வீடியோவை எடுத்து தான் பார்த்தீங்கன்னா இவங்க ரீமேக் பண்ணியிருக்காங்க. அதை அட்வர்டைஸ்மெண்ட்டுக்கு யூஸ் பண்ணிக்கிறாங்க. இன்ஃபேக்ட் சொல்லப்போனால் இப்படி ஒரு சம்பவம் நடக்கிறது மிஸ்டர் பீஸ்ட்டுக்கு தெரியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அதுக்கு சான்ஸே இல்லைன்னு தான் சொல்லணும். அண்ட் இது பார்த்தீங்கன்னா ஒரு இல்லீகல் ப்ராசஸ் தான். இப்படி ஒரு ப்ராசஸை பண்ணி தான் பார்த்தீங்கன்னா மிஸ்டர் பீஸ்ட்டு இந்த இவங்களுடைய ஆப்புக்கு வந்து அட்வர்டைஸ்மெண்ட் பண்ணுற மாதிரியும் ஸோ ப்ரொமோட் பண்ணுற மாதிரியும் பார்த்தீங்கன்னா இவங்க வந்து வீடியோஸ் அட்வர்டைஸ்மெண்ட் பண்ணிகிட்ருக்காங்க. ஒருவேளை Mr beast இந்த மாதிரி ஃபேக் அட்வர்டைஸ்மெண்ட்டில் அவருடைய வீடியோஸை அவருக்கே தெரியாமல் யூஸ் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது அவருக்கு தெரிஞ்சது அப்படின்னா அந்த ஃபேக் அட்வர்டைசர்ஸ், அதாவது அந்த ஆப் ஓனர்ஸ் மேலே மிஸ்டர் பீஸ்டால் கம்ப்ளைண்ட் ரைஸ் பண்ண முடியும்.
எனிவே ஃபைனலாக இந்த மாதிரி அட்வர்டைஸ்மெண்ட்ஸ் ஆப்ஸ் நம்பி உங்களுடைய டைமை வேஸ்ட் பண்ணாதீங்க. அண்ட் Mr beast மாதிரியான இன்ஃப்ளூயன்சருடைய வீடியோஸை வந்து ரீமேக் பண்ணி அவங்க வந்து அட்வர்டைஸ்மெண்ட் பண்ணி ஸ்கேம் பண்ணுவாங்க. So be careful.
விழித்திரு, விலகியிரு, வீட்டிலிரு.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம find the word அப்படிங்கிற ஆப்பை ரிவ்யூ பண்ணி பார்த்தோம். அண்ட் அதில் மிஸ்டர் பீஸ்ட்டுக்கும் அந்த ஆப்புக்கும் என்ன சம்மந்தம் அப்படிங்கிறதும் கிளியராக பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக நினைக்கிறோம். அப்படி யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா இந்த வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் இது போல் ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோ சந்திப்போம். நன்றி.